எனக்கு ஆதரவா டாக்டர் ஐயா பேசினதும் கலைஞர் உடனே சொல்லியிருக்கிறாரு டாக்டர்கிட்ட, இல்ல டாக்டர், உங்க ஆட்களை டீல் பண்ண மாதிரி இவங்களை இவங்களை டீல் பண்ண முடியாது, நீங்க எம்பி ஆக்கி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கண்ட்ரோல் பண்ண முடியாது டாக்டர். உடனே ஒரு பிட்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. நான் தொண்ணூத்தி எட்டுல கலைஞர் எண்ணத்தை மீறி எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்குனதுக்காக தொண்ணூத்தி ஒன்பதுல எனக்கு டிக்கெட் இல்லாம தெளிவா கலைஞர் பார்த்துக்கிட்டாரு. நான் பெருசா சொல்றது அருந்ததியர் மக்களுக்கு அவர் கொடுத்த இதை ஒதுக்கீடு. கலைஞர் இருக்க இடத்தை நோக்கி நான் தொழுகிறேன்னு அவர் இறந்த அன்னைக்கும் சொன்னேன். இன்னைக்கும் என்னோட இதை தாளக்கடப்பாறை தற்காப்பதே தர்மம் என்ற அடிப்படையிலும் கடையரில் கடையருக்கு சமநீதி என்ற அடிப்படையிலும் அருந்ததியர் சமூக மக்களுக்கு அவர் கொடுத்ததை நான் பாராட்டுறேன். கனிமொழி பிறந்த நாள்ல எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தந்தாரு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு. ரொம்ப Sharp எஜ்டு பிரெயின் உள்ள தலைவர், ரொம்ப குய்வைவான தலைவர், சான்ஸே இல்லை, எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட், ஒவ்வொரு விஷயத்திலும் சான்ஸே இல்லை. எந்தவித டிமாண்டும் யாரும் கேட்காம எழுபதுகள்னு நினைக்கிறேன் சட்டநாத கமிஷன் பரிந்துரைக்கு பிறகு அவர் வந்து இடஒதுக்கீட்டுல வந்து முன்ன விட ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்தார். இப்படி சமூக நீதி வரலாற்றுல யாரும் கேட்காமலே கலைஞர் செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. இப்ப நீங்க சமூக நீதி வரலாற்றுல தமிழக மக்கள்ல பலதரப்பட்ட மக்கள் வந்து கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரத்தில் உயர்றதுக்கு கலைஞரோட பங்களிப்பு வந்து மகத்தானது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் தினமான இன்றைய தினம் அவருடனான அந்த அரசியல் நினைவுகளை பகிர்ந்துக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
அரசியல் ஆய்வாளரா உங்களுடைய பார்வையில டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடனான நினைவுகளை பகிர்ந்துக்கோங்க சார்.
கலைஞர் அவர்களை பற்றி பேசணும்னா முதல்ல நான் பேசுறது எந்தவித டிமாண்டும் யாரும் கேட்காம எழுபதுகள்னு நினைக்கிறேன் சட்டநாத கமிஷன் பரிந்துரைக்கு பிறகு அவர் வந்து இடஒதுக்கீட்டில் வந்து முன்ன விட ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்தார். அது ஒரு பெரிய விஷயம், யாருமே உயர்த்தி கொடுங்கன்னெலாம் கேட்கல. அதை விட அட்டவணை பிரிவு மக்கள் இடஒதுக்கீட்டை அதுலேயும் ரெண்டு சதவீதத்தை பதினாறு சதவீதம் இருந்துங்கிறத பதினெட்டு சதவீதம் மட்டும் அதை இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்தார். ஸோ இந்த ரெண்டு ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்ததும் ஷெட்யூல் காஸ்ட் இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்ததும் கொடுங்கன்னு எந்த டிமாண்டோ எதுவுமே மக்கள் மத்தியில் இல்லை. ஆனால் அவர் அதை செய்தாருன்னா சமூக நீதியில் உள்ள அவருடைய அக்கறை தான் முழு காரணம். இப்படி சமூக நீதி வரலாற்றில் யாரும் கேட்காமலே கலைஞர் செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. நான் பெருசா சொல்றது அருந்ததியர் மக்களுக்கு அவர் கொடுத்த இடஒதுக்கீடு. கலைஞர் இருக்க இடத்த நோக்கி நான் தொழுகிறேன்னு அவர் இறந்த அன்னைக்கும் சொன்னேன். இன்னைக்கும் என்னோட இதை தாழக்கிடப்பாறை தற்காப்பதே த தர்மம் என்ற அடிப்படையிலும் கடையரில் கடையருக்கு சமநீதி என்ற அடிப்படையிலும் அருந்ததியர் சமூக மக்களுக்கு அவர் கொடுத்ததை நான் பாராட்டுறேன். கலைஞர் அவர்களை இதில் நான் மனப்பூர்வமாக இந்த நாளில் அவரோட சமூக நீதி பணிக்காக அவரை நான் நினைவு கூர்றேன். எனக்கும் அவருக்கும் உள்ள இதுங்கிறது வந்து லெவலில் அவர் அவரோட அரசியலை அவர் செய்யும்போது நான் ஏன் அரசியலை செய்ததில் பாதிக்கப்பட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அதிமுக பாமக கூட்டணியை நான் தான் உருவாக்கினேன். கலைஞர் அப்ப என்ன நினைச்சாருன்னா, டாக்டர் ராமதாஸ் வந்து மலத்தில் நெளியும் புழு போன்றவர் ஜெயலலிதான்னும், ஜெயலலிதாவோட கூட்டணி போறது அதுக்கு சமம் இதுக்கு சமம்னு சொல்லி கூட்டணியே போக மாட்டாருங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை கலைஞர் மனசுல ஏற்படுத்திட்டார். கலைஞர் அதை அப்படியே நம்பினார். ராமதாசும் அப்படிதான் இருந்தார். நான் சொன்னேன், இப்போ நம்ம கூட்டணி போகலைன்னா கலைஞர் அழிச்சிருவார் கட்சியை, தனிச்சு நாலாவது முறை நிற்கிறது பெரிய சிரமமா இருக்கும், மூணாவது முறையே பலகீனப்பட்டுட்டோம் அங்கிற சூ சூழ்நிலையில எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு அதிமுக பாமக கூட்டணியை நான் உருவாக்கினேன். டாக்டர் ராமதாஸ் சோசியல் ஃபோல்ஸு, காக்கா தேக்கா அறுபது தொகுதிகளில் எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஆட்சி கொண்டு வந்த மாதிரி, ஐயா மு க தேவர் முத்துராமலிங்க தேவர் எடுத்த ஒன்று புள்ளி மூணுங்கிறத தாண்டி பெரிய அளவு வாக்குகளை அறுபத்தி ஏழுல திமுகவுக்கு கல்வி வள்ளல் ஐயா மு க தேவர் கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி, மூதறிஞர் ராஜாஜி தனிச்சு நின்று எடுத்த பிராமணர் ஓட்டை விட அதிக அளவு பிராமணர் ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ண மாதிரி, குமரி ஆனந்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் எண்பதாம் ஆண்டு நாடார் ஓட்டை முழுமையாக கான்ட்ரிபியூட் கான்ட்ரிபியூட் பண்ணி இந்திரா காந்தி முதலமைச்சர்னு சொன்ன கலைஞரை தோக்கடிச்சது மாதிரி, பாமக கூட்டணிக்கு வந்தால் பதிமூணு சதவீத வன்னியரில் பெரும் பகுதி கேட்டலிஸ்ட் போல்சாட்டு டாக்டர் ராமதாஸ் கொண்டு வருவாருன்னு நாலு தொகுதி கொடுக்கிற இடத்துல அஞ்சு தொகுதி ஆட்டாக்கி அந்த கூட்டணியையும் ரெண்டு ஜஸ்டிஃபை சமீன்ஸ்ன்னு நான் உருவாக்கி விட்டேன். கலைஞர் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அவர் ஷாக் ஆயிட்டார். உடனே என்ன திட்டி சந்தர்ப்பவாத கூட்டணி ரவீந்திரன் துரைசாமி ஏற்படுத்திட்டாருன்னு ப்ரெஸ் மீட் பண்ணாரு. முரசொலியில் ஒரு பெட்டி செய்தியை போட்டாங்க. இது தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு நடந்தது. தொண்ணூத்தொன்பதுல டாக்டர் ராமதாஸ் எனக்கு சீட்டு தரணும்னு ஆசைப்படுறாரு. தொண்ணூத்தெட்டுல நான் கட்சியை காப்பாற்றி விட்டதுக்காக தொண்ணூத்தொன்பதுல எனக்கு சீட்டு கொடுக்கணும்னு அவர் ஆசைப்படுறாரு. கலைஞர் கூட பேச்சுவார்த்தை நடத்தும் போது என்ன கூப்பிடுறாரு. நான் டிலே ஆயிடுச்சு. பட் கலைஞர் வந்து டாக்டர் முதலமைச்சராக இருக்கிறாரு. அப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்கள் செய்தி தொடர்பாளருக்கு இந்த கூட்டணி விருப்பம் இல்லையோ, அந்த அம்மையார் கூட்டணி தான் விருப்பமோன்னு கேட்டிருக்கிறாரு. அடுத்தால டாக்டர் சொல்லியிருக்கிறாரு, இல்லை அவ அவர் என் மேல விசுவாசமானவர், எனக்காக தான் அவர் நிற்பாரு என்று சொல்லியிருக்கிறாரு. டாக்டர் எனக்கு வந்து செங்கல்பட்டு சீட்டு தரணும்னு இருக்கிறாப்புல. உடனே எனக்கு ஆதரவாக டாக்டர் ஐயா பேசினதும் கலைஞர் உடனே சொல்லியிருக்கிறாரு, டாக்டர்கிட்ட, இல்லை டாக்டர் உங்கள் ஆட்களை டீல் பண்ண மாதிரி இவங்களை இவங்களை டீல் பண்ண முடியாது, நீங்கள் எம்பி ஆக்கி விட்டுட்டீங்கன்னா அது பிறகு கண்ட்ரோல் பண்ண முடியாது டாக்டர்னு உடனே ஒரு பிட்டை தூக்கி போட்டிருக்கிறாரு. அது பிறகு டாக்டர் வந்து எனக்கு சீட்டு தரல. இப்போ அது என்ன பிரச்சனைன்னா, ஒரு மக்கள் சக்தி, ஒரு செங்கல்பட்டுல ரெண்டு ரெண்டரை லட்சம் ஓட்டுக்கு சக்தியான ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அவர் விரும்பாத ஒருத்தருக்கு எப்படி சீட்டு கொடுத்துட முடியும்? டாக்டர் ராமதாஸ் கொடுத்தா நினைச்சா தோக்கடிச்சு விட்டுருவாரு, அல்லது தோக்கடிக்க கோஆப்ரேட் பண்ணாம இருந்தா போதுமே. ஏ கே மூர்த்தியை கொஞ்சம் ஓட்டில் தானே ஜெயித்தாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள நான் தொண்ணூத்தி எட்டுல கலைஞர் எண்ணத்தை மீறி எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்குனதுக்காக தொண்ணூத்தி ஒன்பதுல எனக்கு டிக்கெட் இல்லாம தெளிவா கலைஞர் பார்த்துக்கிட்டாரு. ஓகே, அதை அப்படித்தான் செய்வார், அது நான் ஒன்றும் தவறுன்னு சொல்லலை. அதுக்காக எனக்கு நடந்த கதை, அரசியல்வாதி எப்படி டீல் பண்ணுவாங்க, என்ன மூவ் பண்ணுவாங்கங்கிறது தான் அவரோட கணக்கு. ஏன்னா ராமதாஸ் கூட ரவீந்திரன் துரைசாமி இருந்தா பாமக பெருசா வளர்த்து எடுப்பான், நமக்கு எதிராக தான் ரவீந்திரன் துரைசாமிக்கு எண்ணம் அறிவெல்லாம் ஓடும். அவர் கணக்கு. நான் ராமதாஸை காப்பாற்ற தான் போனேன், இவரை இவருக்கு எதிராக போகல. பட் இவர் என்ன நினைப்பாருன்னா, நம்ம எதிர்பாராத அளவுல ராமதாஸே நம்மளை தொண்ணூத்தி எட்டுல தோக்கடிச்சு காட்டிட்டாரு, அதுக்கு ரவீந்திரன் துரைசாமி தானே காரணம். நாம தொண்ணூத்தி எட்டுல தோற்கடிக்கப்படுறதுக்கு காரணம் ரவீந்திரன் துரைசாமி தானே, வடபுலத்துல பாமக அதிமுக கூட்டணியை உருவாக்குனாங்கிறது தானே அவர் நினைப்பாரு. சோ தொண்ணூத்தி ஒன்பதுல என்ன வந்து அவரு is out பண்ணிட்டாரு. அப்படித்தான் செய்வாங்க எந்த தலைவரும். அவருக்கு எதிரான ஒரு கூட்டணி நம்ம ஃபார்ம் பண்ணி விட்ட பிறகு நம்மளை அவரு இருக்கக்கூடிய கூட்டணி பாமக அவருடைய பட்சத்துல நம்மளை அவரு எம்பி டிக்கெட் ஆக்கி அவரை வளர்த்து விடு, திரும்பவும் எனக்கு எதிராக அரசியல் பண்ணுவான் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. தெளிவாக தான் பண்ணார். பாதி நான் பாதிக்கப்பட்டோம்னாலும் என்னோட அறிவு ஆற்றல் நாலேஜ் ஒர்க்கால தொண்ணூத்தி எட்டுல அவருக்கு கிடைச்ச பின்னடைவை தொண்ணூத்தி ஒன்பதுல ராமதாஸ் அவர்கிட்ட போகும்போது ராமதாஸே எனக்காக விரும்பியும் அவர் வந்து கட்டையை போட்டு காலி பண்ணி விட்டுட்டாரு. அரசியல்வாதி அப்படித்தான் இருக்க முடியும். அவரோட கணக்கு அவர் சார்ந்த அரசியல், அவர் நன்மைக்கான அரசியலை அவர் அந்த இடத்துக்குள்ள பண்ணினாரு. மற்றபடி அவருடைய பல சிறப்புகளை இன்னைக்கு திமுக சொல்றாங்க. அவர் மகன் சிஎம்மா இருக்கிறதுனால அவருக்கு புகழ் தலைச்சி வாங்கிட்டு இருக்கு. கூடுதலா கூடுதலா வேற யாரும் அவருக்கு புகழை பற்றி பேச வேண்டியதில்லை. அவர் மகனே சிஎம்மா இருக்கனால அவர் புகழ் வந்து பெரிய அளவுல ஓடுது. தகுதியானவர் தான், அது நாம் நம்ம அதான் மறுக்க முடியாது. தகுதியானவருங்கிறதுல நம்ம மறுக்க முடியாது. நாம அவரால் அரசியல் ரீதியால பாதிக்கப்பட்டங்கிற இதுக்காக நாம தகுதியானவருங்கிறத நாம மறுக்க முடியாது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவரை நான் பார்த்தது கனிமொழி ராஜ்யசபா எம்பி ஆனதும் நாம தான் அதுக்கு ஒர்க் பண்ணோம். கனிமொழி ராஜ்யசபா எம்பி ஆகிறதுக்கு அது பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணன்கிட்ட பேசி விஜயகாந்த் ஜெயலலிதாவோட காம்ப்ரமைஸ் ஆகாம இருக்கிறத பற்றி மூவ் பண்ணணும். அண்ணனே சொன்னாரு, captain is more concerned about his image only, Kanimozhi will win, tell her that she will வின்ங்கிறதெல்லாம் சொன்னார். நான் நேரில் கனிமொழி இருக்கும்போது தான் பண்ருட்டி அண்ணன்கிட்ட பேசி கனிமொழி அம்மாட்ட நீங்க ஜெயிப்பீங்கன்னு அண்ணன் சொல்றாப்புல, விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் அப்ரோச்மெண்ட் வராதுன்னு சொன்னேன். பட் அவங்க ஜெயிக்கிறது வரை கனிமொழி அம்மையார் பதட்டத்தில் தான் இருந்தாப்புல. அதுக்கு பிறகு கிருஷ்ணசாமிக்கு ரெண்டு சீட்டையும் ஆதரவா திருப்பி அவருக்கு மக்களவை தேர்தலில் அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்கணும்னு முடிவாச்சு. அதே மாதிரி ஜவஹர்லா அந்த மனிதநேய மக்கள் கட்சி அவங்களுக்கு ரெண்டு சீட்டையும் திருப்பி அவங்களுக்கு அதிமுக கூட்டணியில் ஜெயித்தவங்க அவங்களுக்கு மக்களவை சீட்டில் ஒரு மக்களவை இடம் கொடுக்கணும்னு உருவா உருவாச்சு. நாலு இது ஓட்டும் வந்தது. இதற்கிடையில அந்த இடத்துக்குள்ள பாமக பாய்க்காட்டை மாத்தி மூணு சீட்டையும் திமுகவுக்கு கனிமொழிக்கே போட வைக்கிறதுக்குள்ள ஒரு ஏற்பாடுகள் ஓடிச்சு. அது தினமலர் பத்திரிகையில தம்பி பெரு பெரிய அளவில் ஒரு ஆறு கால செய்தியாக போட்டிருந்தான். ஃபைனலாக எலிமினேஷன் ப்ராசஸில் கனிமொழி வெற்றி பெற்றாங்க. வெற்றி பெற்ற போது நான் டாக்டர் கிருஷ்ணசாமி, ஜவஹர்லா இதெல்லாம் போயிருந்தோம். அதற்கு பிறகு கனிமொழி அவரோட பிறந்த நாள், கனிமொழி பிறந்த நாளில் எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி தந்தார். ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார். ரொம்ப Sharp எஜ்டு பிரெயின் உள்ள தலைவர், ரொம்ப குய்வைவான தலைவர், சான்ஸே இல்லை, எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியன்ட். ஒவ்வொரு விஷயத்திலும் சான்ஸே இல்லை. ஒரு இடத்துல நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்க ஆதிக்க ஜாதின்னு அந்த வன்னியர்களை சொல்லியிருக்க கூடாது, டாக்டரையா அதை வச்சு இது பண்ணிட்டாருன்னு கேட்டதும் டக்குன்னு கேட்டார், நான் எங்க சொன்னேன்னு கேட்டார். அவர் சொல்லல, அவர் சொல்லாததை சொன்னதாட்டு ராமதாஸ் ட்விஸ்ட் பண்ணி பேசிட்டார். அப்ப நான் சொன்னேன், நீங்க சொல்லல, நீங்க சொன்ன சொல்லாததை சொன்னதாட்டு இன்டர்பிரட் பண்ணி டாக்டர் ராமதாஸ் வந்து வன்னியர்கள் ஆதிக்க ஜாதி சொல்றாருன்னு சொல்லி இது பண்ணிட்டார், நீங்க அதுக்குள்ள இடத்த கொடுத்துருக்க கூடாதுன்னு சொன்னேன். நான் ரொம்ப கவனமா இருந்து அதை பேசலைன்னா நான் எங்க சொன்னேன்னு ஒரு வார்த்தை கேட்டதும் பப்ப பப்ப பப்பன்னு விழிச்சிட்டு நம்ம இருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டும் கடுமையான ஒரு குய்வைவான ஒரு அரசியல்வாதி, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை. அந்த மாதிரி இது பண்ணாரு. நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன், பல இதுகளை பேசினாரு. ஓபிஎஸ் சசிகலாவுக்கு ஆளுன்னு ஜெயலலிதாட்ட முத்திரை குத்தி காலி பண்ணக்கூடிய அந்த பேட்டியெல்லாம் அன்னைக்கு பேசியிருந்தாரு. அதை பற்றி எல்லாம் பேசணும். அதுக்கு இடையில டூ ஜியால தோக்கலன்னு ஒரு கருத்தை நான் சொல்ல முன் வந்தேன். அது சோசியல் ஃபேக்டர்ஸ் தான் காரணம், சமூக காரணிகள் தான் காரணம், டூ ஜியால தோக்கலைங்கிற ஒரு கருத்தை நான் சொல்ல வந்தேன். தென் மாவட்டத்தில் மதுரையை சுத்தி உள்ள பத்து இடங்கள்ல திமுக தோத்த அளவுக்கு மீதி டவுன் சவுத்துல தோக்கல்ல. அங்க தேமுதிக ஓட்டிலே ஒரு பகுதி வந்து திமுகவுக்கு வந்தது. அங்க திமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்குது, கனிமொழிக்க பிரச்சாரம் அதுக்கு ஒரு காரணங்கிற மாதிரி அதை நான் சொல்ல வந்தேன். அதே போல வட தமிழகத்துல பொருந்தா கூட்டணியில தான் தேமுதிக பெரிய அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்க ஜெயித்தாங்கன்னு சொல்லும் போது அழகிரிக்க மைனஸ சொல்ல வந்தேன். அப்ப டக்குன்னு கனிமொழி அம்மையார் உள்ள பூந்துக்கிட்டு திசை திருப்பி விட்டுட்டாங்க. அப்புறம் வெளியே வந்து பிறகு சொன்னாப்புல, சார் தப்பா நினைச்சுக்காதீங்க, அப்பாவை அண்ணனை சொன்னா அப்பா ஏதாவது கோவப்பட்டு அப்புறம் உங்க உங்க உங்ககிட்ட கோவப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அதை தடுத்தேன். அப்போ என்னதான் அழகிரி வெளியே இருந்து விரோதத்துல இருந்தாலும் ஒரு தந்தையாட்டு அழகிரி மேல கலைஞருக்கு ஒரு பாசம் இருந்துங்கிறதான் கனிமொழி அதுல நம்மகிட்ட சொன்னதுல இருந்து அது தெளிவாச்சு. நம்ம அந்த இடத்துக்குள்ள தொண்ணூத்தி எட்டுல நமக்கு எதிராக எதிராக எல்லா அரசியலும் பண்ணவர் கூட தன் மகள் ராஜ்யசபா வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கிறதுல ஒரு அஃபெக்ஷனேட்டா தான் இருந்தார் அந்த இடத்துக்குள்ள. அப்போ வந்து அப்போ எல்லாமே அரசியல் நகர்வுகளை பொறுத்து தானே. நம்ம என்ன, நம்ம ஒருத்தன்னா நம்ம என்ன செய்ய முடியும், அதுக்கு தான் அரசியல் தலைவர்கள் நம்ம மதிப்பாங்க. ஸோ இதுதான் யதார்த்தமான அரசியல். நம்ம ஒருத்த காட்டின இடம் அதிமுக பாமக கூட்டணியை உருவாக்குனது. அதுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுல நம்மளை நம்மளை வந்து ராமதாஸ் கிட்ட சொல்லி சீட்டு இல்லாம பாத்துக்கிட்டாரு. அதுக்கு பிறகு கனிமொழி அம்மையார் வந்து ராஜ்யசபா வரும்போது கனிமொழி அம்மையார் சொல்லும் போதே கலைஞர் சொன்னதா சொன்னாரு சொன்னாங்க, தோத்தாலும் தோத்து போகுமா நீ அதுக்கும் தயாராகின்னு சொன்னதாட்டு சொன்னார். நான் தான் சொன்னேன் எலிமினேஷன் ப்ராசஸ்ல கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்கன்னு. அப்ப என் தம்பி கண்ணன், மறைஞ்ச கோசல்ராம் எல்லாருமே இருந்தாங்க. நான் எப்படி ஜெயிக்க முடியும்னு நீங்க விளையாடுறீங்களான்னு கனிமொழி கேட்டாங்க. இல்ல மேடம், உறுதியா நீங்க ஜெயிப்பீங்கன்னு சொல்லி முப்பத்தஞ்சு இவ்வளவு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு எம்எல்ஏ வேணும்னா இல்ல எலிமினேஷன் ப்ராசஸ் இருக்கு, அதுல ஜெயிப்பீங்கன்னு கண்டிப்பா ஜெயித்தாப்புல. கலைஞருக்கு அது அந்த விஷயத்துல கலைஞருக்கு என் மேல ஒரு மரியாதை இருந்து அந்த விஷயத்து ஏற்கனவே உள்ள பாமக விஷயத்துல என்ன அரசியல் ரீதியாட்டே எனக்குள்ள ஒரு ராமதாஸ் எனக்கு தர இருந்ததை அவர் தெளிவா தடுத்துட்டார். அதை அப்படித்தான் செய்வாங்க.
அவருடைய பிறந்த நாளான இன்றைய தினத்துல அவருடைய அரசியல் சாணக்கியத்தனத்தையும் அவருடனான உங்களுடைய நினைவுகளையும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.